ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நான்காம் பத்து முதல் திருமொழி ஐந்தாவது பாசுரம் திருத்தேவனார் தொகை திவ்யதேச பாசுரம். அண்டமும் இவ்வலைகடலும் அவனிகளும் குலவரையும் உண்டபிரான் உறையும் இடம் ஒளிமணி சந்து அகில் கனகம் தெண்டிரைகள் வரத்திரட்டும் திகழ் மன்னித் தென்கரை மேல் திண்டிரலார் பயில் நாங்கை திருத்தேவனார் தொகையே. அண்டமும் இவ்வலைகடலும் அவனிகளும் குலவரையும் உண்டபிரான் உறையும் இடம் ஒளிமணி சந்து அகில் கனகம் தெண்டிலைகள் வரத்திரட்டும் திகழ் மன்னித் தென்கரை மேல் திண்டிரலார் பயின்நாங்கை திருத்தேவனார் தொகையே. சுலபமான அர்த்தம் புரிஞ்சுக்கணும் உங்களுக்கு. அண்டமும் இவ்வலைகடலும் அவனிகளும் குலவரையும் கடல் அவனிகள் உலகங்கள், அண்டமும் ஆகாசம், குலவரையும் குலபர்வதங்கள், உண்டபிரான் உறையும் இடம். அர்த்தமாயிடுச்சு உங்களுக்கு? அந்தப்படிப்பட்ட பெருமான் உரைகின்ற இடம். ஒளிமணி சந்து அகில் கனகம் தென்திரைகள் வர வரத்து இட்டும் தென் வரத்து வரத்திட்டும். ஓகே. ஒளிமணி ஒளி வீசுகின்ற மணிகள். இந்த குருமணின்னு ஒரு சொல்லுவார். குருமணின்னா பாலிஷ் பண்ணப்பட்ட மணி, நல்லா பளபளன்னு இருக்கும், அது மாதிரியான மணிகள். சந் சந்தனம், அகில் கட்டைகள், கனகம் தங்கம் கூட. தென் திரைகள் வரத்து இட்டும், வர கண்டிரை இழுத்து கொண்டு வந்து அது வந்து சேர்க்கறது. எது? திகழ் மன்னி தென்கரை மேல். அந்த மன்னி அப்படிங்கிற அந்த நதி வந்து தென் திரைகள்னா அலைகள் வந்து சேர்க்கறது அந்த ஊரில். திகழ் மன்னி தென்கரை மேல், அந்த மன்னி என்ற ஆற்றின் தென்கரையின் மேல் இருக்கிற திண்டிரலார் பயில் நாங்கை. திண்டிரலார் திறமையான திண்மையானவர்கள், திறமை மிக்கவர்கள், அவர்கள் வாழ்கின்ற நாங்கை திருத்தேவனார் தொகை திண்டிரனார் பயில் நாங்கை. அது நாங்கூர் திவ்ய தேச அந்த குரூப்பில் இருக்கிறதுனால நாங்கை போட்டார். நாங்கை திருத்தேவனார் தொகையே. பாசுரம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். அண்டமும் இவ்வலைகடலும் அவலிகளும் குலவரையும் உண்டபிரான் உறையும் கிடம் ஒளி மணி சந்து அகில் கனகம் தென்திரைகள் வரத்திட்டும் திகழ் மன்னி தென்கரை மேல் திண்டிரலார் பயில் நாங்கை திருத்தேவனார் தொகையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.